ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ப்ளவுஸில் முன்பக்கம் nipple point வந்து மார்க் பண்ணுவோம். அந்த nipple point வந்து எப்படி மார்க் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம ப்ளவுஸ் வந்து பேக் பீஸ் வரைஞ்சி கட் பண்ண பிறகு பேக் பீஸை போட்டு இந்த மாதிரி ஃப்ரண்ட் பீஸ் வந்து வரைஞ்சி விட்டுருப்போம். கழுத்து வந்து பேக் பீஸுக்கு நம்ம 8 9 அந்த மாதிரி வைப்போம். ஃப்ரண்ட் பீஸுக்கு வந்து 5லேருந்து 7 வரை நம்ம வைக்கலாம். இறக்கம், கழுத்தோட இறக்கம் வந்து முன் பக்கத்துக்கு நம்ம 7 வரை வச்சுக்கலாம். அடுத்து வந்து ஆம்ஹோலும் நம்ம இந்த மாதிரி எல்லாமே வரைஞ்சி விட்டுருப்போம். வரைஞ்சி விட்ட பிறகு அப்பர் செஸ்ட் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து 9 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணுறேன். இப்போ முன்பக்க நம்ம அந்த nipple point வந்து இதில் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, ஃபஸ்ட்டு நமக்கு பஸ்ட்டோட ஷேப் வந்து எந்த மாதிரி இருக்கும், நம்ம அந்த ஷோல்டர்லேருந்து இப்படி வளைஞ்சு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் பஸ்ட்டோட ஷேப்பு. நம்ம இதில் வந்து அளவு எப்படி எடுக்கணும்னா, நம்ம அந்த ஷோல்டர் இருக்குல்ல, அந்த ஷோல்டர்லேருந்து நம்ம பஸ்ட்டு எந்த மாதிரி வளைஞ்சு வருதோ அந்த மாதிரி டேப்பை வச்சு இப்படி வளைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி முடிகிற இடத்துல உள்ள ஒரு அழுத்தம் கொடுத்து நீங்கள் வந்து கரெக்டான அளவை வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா பட்டி வந்து நம்ம தச்சு முடிச்ச பிறகு பட்டி வந்து மேலே ஏறிடும். நான் வந்து 13 இன்ச்சு எடுத்திருக்கேன். 13 இன்ச்சை இப்போ நான் மார்க் பண்ணியாச்சு. ப்ளஸ் அரை இன்ச்சு நம்ம தையலுக்கான அளவு, பட்டியையும் மேல் உள்ள பீஸையும் ஜாயின் பண்ணலாம், அதுக்கு அரை இன்ச்சு தையலுக்கான அளவு இந்த மாதிரி போட்டு மார்க் பண்ணி விட்டுருக்கேன். இந்த ப்ளவுஸ் துணியோட பின்பக்க அளவு வந்து எவ்வளவுனா, நான் எனக்கு வந்து 15 இன்ச்சு வச்சுருக்கேன். முன்பக்கம் வந்து நான் 13 இன்ச்சு வச்சுருக்கேன். 13 ப்ளஸ் அரை இன்ச்சு 13.5 இன்ச்சு மொத்தமாக வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து nipple point கண்டுபிடிக்கணும். nipple point கண்டுபிடிக்கிறது நம்ம எப்படி எடுக்கணும்னா, நம்ம ஷோல்டர்லேருந்து nipple point வரை எவ்வளவு இருக்குன்னு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக வச்சு எடுக்கக்கூடாது. நம்ம nipple point வந்து அந்த பஸ்ட்டு எப்படி ஷேப்பில் இருக்கோ அந்த மாதிரி வளைச்சி தான் nipple point வரை எடுக்கணும். எனக்கு வந்து 9 இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். இப்போ 9 இன்ச்சு மார்க் பண்ணி நான் இந்த மாதிரி ஒரு ப்ளஸ் சிம்பிள் போட்டிருக்கேன். இப்படி போட்ட உடனே நமக்கு nipple point கிடச்சிட்டு, இனி இதை சுற்றி நம்ம main dot, hook side dot, armhole டாட்டெல்லாம் mark பண்ணணும் அப்படின்னு நினைக்காதுங்க, அது தப்பு. நம்ம என்ன ஒரு அளவு எடுத்து வைக்கணும் எப்படின்னா, நம்ம nipple point to nipple point அளவு வந்து எடுக்கணும். Nipple point to nipple point அளவு எடுக்கும்போது நமக்கு என்ன அளவு கிடைக்குதோ அதை மார்க் பண்ணி எடுக்கிறது தான் நமக்கு nipple point, கரெக்டான சென்டர் nipple point. இப்போ இந்த nipple பாயிண்ட்லேருந்து நம்ம அடுத்த nipple point வர எவ்வளோ இருக்குன்னு இந்த மாதிரி டேப்பை உங்கள் உடம்புல வச்சு அளந்துக்கோங்க. அளந்து எவ்வளோ வருதோ அதை எடுத்துக்கோங்க. நான் வந்து 8 இன்ச்சு வரதா அதை ரெண்டாக டிவைட் பண்ணி எடுக்கிறேன். 8 இன்ச்சில் பாதி வந்து 4 இன்ச்சு. அந்த 4 இன்ச்சை நம்ம இந்த எண்டில் இருந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்குதுல்ல, இதுதான் நம்மளோட கரெக்டான nipple point. இந்த அளவில் இருந்து தான் நம்ம வந்து main dot, armhole dot, hook side dot வந்து மார்க் பண்ணணும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா